Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம kalani puli rasam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய பாரம்பரியமான ரசங்க இது. கழனி அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம அரிசியை கழுவி எடுக்கிறப்போ வர்ற தண்ணியை தான் நம்ம கழனி தண்ணி அப்படிம்போம். இதை வச்சு நம்ம rasam பண்ண போறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியான ரசங்க, டேஸ்ட்டும் அருமையா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். kalani rasam செய்யறதுக்கு முதல்ல நம்ம மிளகு சீரகத்தை இடிச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கிறோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இதை சேர்த்துட்டு நல்லா இடிச்சு எடுத்துக்கலாங்க. இதை நீங்க மிக்சிலையும் கரகரப்பா இடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, மிளகு சீரகத்தை கரகரப்பா இடிச்சு எடுத்துட்டோம். இது கூட மூணு நாட்டு பூண்டு பல்ல சேர்த்துட்டு இதையும் இடிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா தோலோடைய பூண்டை சேர்த்துக்கலாம். kalani puli rasam செய்யறதுக்கு இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி கழுவிய தண்ணியை எடுத்துட்டு அதுல சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிய ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோங்க. இப்போ இதை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ரசத்தை முழுக்க முழுக்க அரிசி கழுவிய தண்ணியில மட்டும் தாங்க செய்யணும். அப்பதான் நல்லா டேஸ்டியா இருக்கும். பாருங்க, புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டோம். இது கூட ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. நல்லா நாட்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இப்போ இதை கை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி பழத்தை நல்லா கை வச்சு கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கொத்தமல்லி இலைய இது போல கையில ரஃபா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு அரிசி கழுவிய தண்ணியையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இடிச்சு வச்சோம் இல்லைங்களா மிளகு சீரகம் பூண்டு, அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை லேசா கை வச்சு கரைச்சிக்கலாங்க. ரொம்ப அழுத்தி கரைச்சோம் அப்படின்னா பச்சை மிளகாயோட காரம் அதிகமாயிடும். அதே போல இந்த டைம்ல கருவேப்பிலை சேர்த்து கரைக்க கூடாதுங்க. பாருங்க, சும்மா லைட்டா கரைச்சிக்கிறோம், அவ்வளவுதான்.
இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலைய இது போல கையில கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கழனி புளி ரசம் செய்யறதுக்கு ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டோம். அதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த ரசத்துக்கு கல்லெண்ணெய் விட்டு தாளிக்கிறப்போ ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிப்பு வடகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு வடகம் இல்லாதவங்க கடுகு அரை டீஸ்பூனும் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கலாங்க. வடகம் பாருங்க நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த ரசத்தை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு நுர வந்ததும் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இந்த இடத்துல கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க rasam நல்லா சுத்தியும் நுர கூடி வருது. இந்த கழனி புளி ரசத்து கூட நல்லா பருப்பு துவையல் அல்லது பொட்டுக்கடலை துவையல் கூடவே அப்பளம் அப்புறம் வந்து ஆம்லெட் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அதுவும் இந்த ரசத்தை கொஞ்சம் மதியான டைம்ல ரெடி பண்ணிட்டு நைட் டைம்ல வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியா இருக்குங்க. பாருங்க rasam கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான kalani puli rasam ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க நல்லா டேஸ்டியான kalani puli rasam ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணிட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.